இப்போ நான் இருக்கிற இடம் வந்து எஸ்பி. இங்கேருந்து நம்ம ட்ரெயின் பிடிச்சி ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். அந்த பீச் பேர் வந்து N four beach. இப்போ வந்து மணி வந்து நாலே கால். இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரெயின். இங்கேருந்து பீச்சுக்கு போகுது. இந்த ட்ரெயினில் ஏறிட்டு நான் உங்களுக்கு பேசுகிறேன். அந்த N four பீச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே தான் நிறையா படங்கள் எடுத்திருக்காங்க. நமக்கு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா VadaChennai விக்ரம் வேதாலாம் அங்கே தான் எடுத்திருக்காங்க. நம்ம அப்படியே போய் அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வருவோம். ரொம்ப காலையில் போகிறோம், எப்படி இருக்குன்றது தெரில, நல்லா இருக்கணும், போகிறோம் பார்ப்போம். அவ்வளோதான், வந்துட்டேன். நான் வந்து சென்னை பீச்சு ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் தான். நான் இங்கேருந்து இறங்கி ஒரு பஸ்ஸு பிடிச்சி நம்ம அங்கே போகணும். அங்கே இறங்குற ஸ்டாப் பேர் வந்து பார்த்திங்கன்னா N four police station. அங்கே இறங்கி அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இதுவே இருக்குது, பீச்சே இருக்குது. அங்கே ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கான். நிப்பாட்டுவான்னு பார்த்தேன், நிப்பாட்டவே மாட்றான். ஐயா நிப்பாட்டுங்க ஐயா. போகிறது நல்லது தான், கொஞ்சம் தூரம். அப்படியே ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும் இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு. போகட்டும் கொஞ்சம் தூரம். சென்னை கடற்கரை இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஷன். தாண்டி இருக்குது ஸ்டேஷன்லாம், லோக்கல் ஸ்டேஷன்லாம் அங்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த செங்கல்பட்டுலேருந்து இங்கிட்டு வர்றது இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஷன். இங்கிட்டிருந்து இங்கிட்டு வேறு ஊருக்கு போகும், திருமால்பூர், பூந்தமல்லி அப்படிலாம் போகும்னு நினைக்கிறேன். போவோம், நம்ம இங்கேருந்து இறங்கி வெளியில் போவோம். நான் வெளியில் போயிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஸ்டேஷன் விட்டு வெளில வந்துட்டேன். இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து நம்ம பஸ்ஸு பிடிச்சி போய் N four police ஸ்டேஷனில் இறங்கணும். N four police station வந்துட்டேன். இதுக்கு ஆப்போசிட்டில் தான் பீச். சன் இப்போ தான் ரைஸ் ஆகுது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து வந்துட்டுருக்கேன். உள்ளே போய் பார்ப்போம். சாரல் அடிக்குது, என்னன்னு தெரில. மழை இது பெய்யுதா என்னன்னு தெரில. இது கிரௌண்டுங்க, சிமெண்ட்டு தரையில் போட்டு எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. சிமெண்ட்டு தரை ஃபுல்லாக நிறையா பேர் கிரிக்கெட்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க எல்லாம்.
பீச் உள்ளுக்கு வரும்போது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஆனால் அங்கிட்டலாம் ரொம்ப நீட்டாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாறையெல்லாம் போட்டு இங்கே நான் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சிமெண்ட்டு தரை, சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடு ஒட்டி பாறையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அலை வந்து அடிச்சிரும் அப்படின்றனால பாறையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பாண்டிச்சேரி பீச் மாதிரி இதுவும் கொஞ்சம் பார்க்க நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அப்படியே கொஞ்சம் தூரமாக உள்ளே போய் பார்க்குறேன், எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். முக்கியமாக நான் வந்ததே இந்த ஷூட்டிங் எடுத்த இடத்த பார்க்குறதுக்கு தான். அப்படியே கொஞ்சம் உள்ளே போவோம், போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சன் வெளியில் வந்துருச்சு. அங்கிட்டு ஒரு இது இருக்குங்க, அங்கிட்டும் ஒரு சிமெண்ட் ரோடு மாதிரி போட்டிருக்கு. ஆனால் அங்கிட்டு எப்படி போகிறதுன்னு தெரில, வழி தெரில எனக்கு. பட் அங்கிட்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அலையெல்லாம் நல்லா அடிக்குது, பயங்கர காற்று. இங்கே வந்து ரொம்ப தள்ளுது, ஆளையே தள்ளுது அந்தளவுக்கு. இங்கே நிறைய பேர் வாக்கிங்லாம் வராங்க. எல்லாம் அங்கே தான் எல்லாம் குப்பம் கிராமம் எல்லாமே இருக்குது, சின்ன சின்ன ஊர்லாம். பக்கத்தில் தான் Kasimedu எல்லாமே இருக்குது. அங்கேருந்து எல்லாம் அங்கிட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் வாக்கிங் வந்துடுறாங்க. சின்ன போட்டு இங்கே பாருங்க, ஒரு நாலு பேர் மீன் பிடிச்சிட்டு வராங்க. மீன் பிடிச்சிட்டு வராங்களா இல்லை சும்மா சுற்றிட்டு ரவுண்டு அடிக்கிறாங்களான்னு தெரியலங்க. சின்ன பசங்க தான் தெரிறாங்க, எல்லாம் சின்ன பசங்க தான் ஜாலியாக வர்றாங்க. இதாங்க அங்கேருந்து நான் வந்தேன், இவ்வளோ தூரம் நடந்து வந்தேன். எல்லோரும் வாக்கிங் வராங்க, அது மாதிரி நானும் நடந்தே வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தான் ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க, படத்தில் சண்டை சீன்லாம் அந்த இடம் தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்டு போவோம் அப்படியே. அங்கே ஏதோ சுற்றுது, நான் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதான் லாஸ்ட்டு, லாஸ்ட்டே வந்துட்டேன். இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை பெருசாக. சின்ன சின்ன போட்டு, பெரிய பெரிய போட்டு எல்லாம் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அலை அடிக்கலை, ஏன்னா இதுக்குள்ளே போட்டு வர்றதுக்கு. இது வந்து போ ஃபுல்லாக இங்கேருந்து மீன் பிடிச்சிட்டு உள்ளே வந்தாங்கன்னா இங்கேருந்து மீனெல்லாம் வெளில எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த இடம். இதுக்கு இங்கிட்டு தான் நமக்கு பின்னாடி இருக்கிறது தான் கடல். இப்போ அவங்களாம் மீன் பிடிக்க போகிறாங்க. இந்த ஒரு சின்ன போட்டில் வந்து வராங்க பாருங்க, அந்த மூணு பசங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஐஸ் பார்லாம் கொண்டாந்து இங்கே வந்து தூள் தூளாக ஆக்கி உள்ளே கப்பல் உள்ளே விட்றாங்க. கப்பலுக்குள்ளே போடுறாங்க போட்டில். மீனுக்கு இதாகிடாமல் இருக்கிறதுக்கு, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அப்படி இது பண்ணி கொண்டு போகிறாங்க. இந்த பீச் பக்கத்தில் உள்ள மக்கள்லாம் காலைல சாயங்காலம் வாக்கிங் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க, படம்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. எங்கன்னு தெரில, ஆனால் கரெக்டாக இந்த இடமா தான் இருக்கும். நமக்கு என்ன தெரியும். இந்த பீச் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் நல்லாலாம் இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. வெளியிலலாம் ரொம்ப குப்பை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. மெரினா பீச் அளவுக்கு இல்லை, மெரினா பீச்செல்லாம் நீட்டாக இருக்கும்.
இதான் வந்த இடம். அந்த இடத்த சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காட்டுறேன். அந்த அளவுக்கு ஒர்த்தானான்றதை நீங்களே பாருங்கள். இந்த பக்கம் நல்லா இருக்கா? அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அப்படியே வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து பார்த்தேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய போட்டெல்லாம் ரிப்பேர் பண்ணுற இடம். வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து N four பீச்சில் இருக்கேங்க. இது Kasimedu பக்கத்தில் இருக்குது. பயங்கரமாக இங்கே காற்றடிக்குது. வீடியோவே எடுக்க முடியல, அந்தளவுக்கு இருக்குது.